அங்கும் காதல், இங்கும் காதல், எங்கும் காதல், எதிலும் காதல், காதல், காதல். அங்கும் காதல், இங்கும் காதல், எங்கும் காதல், எதிலும் காதல், காதல், காதல். பார்க்கல காதல், பீச்சில் காதல், காட்டுல காதல், நாட்டுல காதல், காதல், காதல்.
முதலாய் காதல், முடிவாய் காதல், உடலாய் காதல், உயிராய் காதல்.
காதலோ காதல், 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 காதல் இல்லை என்றால் சாதல், சாதல். அங்கும் காதல், இங்கும் காதல், எங்கும் காதல், எதிலும் காதல், காதல், காதல். பார்க்கல காதல், பீச்சில் காதல், காட்டுல காதல், நாட்டுல காதல், காதல், காதல்.
பார்க்காத காதல், பேசாத காதல், நினைக்காத காதல், மறக்காத காதல்,
சேராத காதல், சேர்ந்திட்ட காதல், பிரியாத காதல், பிரிந்திட்ட காதல்.
வந்தால் காதல், போனால் காதல், நின்றால் காதல், சென்றால் காதல், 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 காதல்.
காதலோ காதல், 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 காதல் இல்லை என்றால் சாதல், சாதல். அங்கும் காதல், இங்கும் காதல், எங்கும் காதல், எதிலும் காதல், காதல், காதல். பார்க்கல காதல், பீச்சில் காதல், காட்டுல காதல், நாட்டுல காதல், காதல், காதல்.
முதலாய் காதல், முடிவாய் காதல், உடலாய் காதல், உயிராய் காதல்.
காதலோ காதல், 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 காதல் இல்லை என்றால் சாதல், சாதல்.
செல்போனில் காதல், SMS காதல், இன்டர்நெட் காதல், இமெயிலில் காதல்,
பஸ் ஸ்டாப்பில் காதல், பஸ்ஸுக்குள் காதல், தெருவோர காதல், தெய்வீக காதல்.
20 வயதில் இளமை காதல், 60 வயதில் முதுமை காதல், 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 காதல்.
காதலோ காதல், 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 காதல் இல்லை என்றால் சாதல், சாதல். அங்கும் காதல், இங்கும் காதல், எங்கும் காதல், எதிலும் காதல், காதல், காதல். பார்க்கல காதல், பீச்சில் காதல், காட்டுல காதல், நாட்டுல காதல், காதல், காதல்.
முதலாய் காதல், முடிவாய் காதல், உடலாய் காதல், உயிராய் காதல்.
காதலோ காதல், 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 காதல் இல்லை என்றால் சாதல், சாதல்.